ஹாய் ஹலோ, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரொம்ப சிம்பிளான டக்குன்னு முடிகிற மாதிரி ஒரு கல்யாண வீட்டு கோஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு அஞ்சு பல் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கோஸ் தாளிச்சிடலாம். ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இதில் ஆட் பண்ணிடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நம்ம ஆல்ரெடி தேங்காயில் சேர்த்துருக்கோம் பச்சை மிளகா. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நான் கோஸ் கால் கிலோ எடுத்திருக்கேன். கோஸையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ரெண்டு ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்து நான் ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுவும் இதில் சேர்த்து நல்லா கலரிக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேங்காய் அரைச்சதை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா கலரிடுங்க. இப்போ இது மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வைக்கலாங்க. ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் குக் ஆனால் போதும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு குக் பண்ணிடலாம். குக் ஆகிடுச்சுங்க. சூப்பரான முட்டைகோஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.